தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தங்களை அழைக்கிறவர்களின் முகத்துக்கு விலகி போய்விட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு விலகி போய்விட்டார்கள், தேவனுடைய முகத்தை விட்டு விலகி போட்ட போய்விட்டார்கள். அவர்கள் தேவன் அழைத்தும் அந்த அழைப்புக்கு கீழ்ப்படியாதவர்களாய் தேவன் சமூகத்தை விட்டு விலகி போகிறவர்களாய் காணப்பட்டார்கள். தீர்க்கதரிசிகள் எத்தனையோ முறை எச்சரித்தும் அந்த சத்தத்தை கேட்காதவர்களாய் அதை அசட்டை பண்ணுகிறவர்களாய் இருந்தார்கள். இன்றைய நாட்களும் கிறிஸ்தவ விசுவாசிகள் ஒவ்வொருவரும் தேவன் தங்களை அழைத்ததை புரிந்து கொண்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற நடக்கையை தேவன் அருளும்படியாய் நாம் ஜெபிப்போம். தேவனுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் அசட்டை பண்ணாதபடிக்கு தேவ சமூகத்தை நித்தமும் தேடுகிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். தேவன் எத்தனையோ வாலிப பிள்ளைகளை அழைத்திருக்கிறார், எத்தனையோ பெண்களை கர்த்தருடைய ஊழியம் செய்யும்படி அழைத்திருக்கிறார், எத்தனையோ சிறு பிள்ளைகளை அழைக்கிறார். ஆதலால் இன்றைக்கு அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் புரிந்து கொண்டு தேவ சமூகத்துக்கு நேராக ஓடி வந்து தேவனுடைய சித்தத்தின்படி நடந்து தேவனுடைய திட்டத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே அழைத்தவரின் சத்தத்தை கேட்காதபடிக்கு ஆண்டவரே அவருடைய முகத்துக்கு விலகி போன வாழ்க்கையை போல இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவ விசுவாசிகள் கூட அப்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே. தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் காணப்படணும் ஆண்டவரே. நல்ல மேய்ப்பனின் குரலை கேட்கிற ஆட்டுக்குட்டியை போல இருக்கணும் சுவாமி. ஆண்டவரே, அழைத்தவரையும் தெரிந்து கொள்ளுக தெரிந்து எடுத்தவரையும் அசட்டை பண்ணாதபடிக்கு ஆண்டவரே இந்த நாள் அவர்கள் தேவன் பக்கமாய் திருப்பப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தெரிந்து கொள்ளுதலையும் அழைப்பதிலையும் ஆண்டவரே அசட்டை ஒரு நாளும் ஒரு வாலிப பிள்ளைகளோ ஆண்டவரே சிறு பிள்ளைகளோ பெண்களோ ஆண்டவரே ஆண்களோ அசட்டை பண்ணாதபடிக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து தங்களுடைய வாழ்க்கையும் தங்களுடைய ஊழியத்தையும் அமைத்துக் கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சத்தத்துக்கு விலகி யாரும் ஓடக்கூடாது ஆண்டவரே. நல்ல ஆடுகளாய் ஆண்டவரே உமக்கு பின் செல்லுகிறவர்களாய் கர்த்தர் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.